அன்பான விவசாய நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நெல் பயிரில் வந்து நாற்று முதல் அறுவடை வரை உரம் மேலாண்மை A to Z பார்க்க போகிறோம். குறைந்த செலவில் வந்து எப்படி வந்து உரம் வைக்கிறது அப்படின்னு. ஏன்னா நிறைய விவசாயிகள் ஃபோன் பண்ணி முதல் உரம் என்ன, ரெண்டாவது உரம் என்னன்னு கேட்காங்க. ஸோ அவங்களுக்காக வந்து ஒரே வீடியோவில் வந்து முதல் உரம், இரண்டாவது உரம், பூ பூக்கும்போது என்ன உரம் அப்படின்றத பற்றி A to Z நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு முன்பு நம்மளோட சேனல் வேளாண்பீடியா என்ற விவசாய சேனல், இது வந்து விவசாய சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களையும் போடுறோம். அதனால் அன்பான விவசாய பெருமக்களை நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை உங்களோட நண்பர்களுக்கும் மற்ற விவசாயிகளுக்கும் அனுப்புங்க. அவங்களுக்கும் இது உபயோகமானதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு விவசாய சம்மந்தப்பட்டது ஏதாவது தகவல் தேணும் என்றால் கமெண்ட்லேயோ என்னோடய வாட்ஸ்அப்லேயோ கொடுங்க. நான் அது சம்மந்தப்பட்ட தகவல்களை தருகிறேன். நன்றி. இப்போ வந்து நெல்லை பற்றி ஃபஸ்ட்டு நாற்றங்காலில் வந்து எப்படி உரம் கொடுக்கணும் அப்படின்னு பார்ப்போம். நாற்றங்கால் நட்ட பிறகு என்ன உரம் கொடுக்கணும்னா, 2 சிப்பம் நெல் இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். 2 சிப்பம் நெல் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன உரம் கொடுக்கலான்னா 7 kilo ammonium sulphate, 7 kilo ammonium sulphate, 7 kilo ammonium sulphate கொடுக்கணும். 1 கிலோ ஜிங்கு சல்பேட். இது வந்து நான் சொல்கிறது வந்து நாற்றுக்கு 2 சிப்பம் நாற்று விட்டிங்கன்னா 7 kilo ammonium sulphate, 1 kilo zinc sulphate கொடுக்கணும். நீங்கள் வந்து 4 கிலோ, 4 சிப்பமோ 6 சிப்பமோ எது விட்டீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? இது ரெண்டு ஏன் அம்மோனியம் சல்பேட் கொடுக்கணும் அப்படின்னா, டிஏபி ஃபேக்ட்டு இது வந்து கொடுக்கக்கூடாது. எப்போனா உங்களுக்கு நாற்றுல, எதுக்குன்னா டிஏபியில் வந்து பார்த்திங்கன்னா மணிச்சத்து இருக்குது, ஃபேக்ட்லேயும் 20 20 0 இல்லையா, அதனால் 20 இதுலேயும் மணிச்சத்து இருக்குது. அப்போ மணிச்சத்து வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். மணிச்சத்து எதுக்கு தேவை? வேர் வளர்ச்சிக்கு தேவை. அப்போது நீங்கள் நாற்று நடும்போதே இந்த டிஏபி ஃபேக்ட் போட்டிங்கன்னா வேர் நல்லா ஓடிடும். அப்போ நீங்கள் பிடுங்கும்போது என்னென்னா வேரெல்லாம் பின்னிக்கும், ஒன்று ஒன்று பின்னிட்டு வேர் அந்தந்து வரும். ஸோ வேர் அந்தந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து மெயின் ஃபீல்டில் கொண்டு போய் நடவு நடும்போது பார்த்தீங்கன்னா திருப்பி அங்கேருந்து வேர் புது வேர் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். அதனால் வந்து நாற்றங்காலில் வந்து நம்ம இருக்க போகிறது 22 நாள் தான் மேக்ஸிமம் இருக்கணுங்க. 18லேருந்து 22 நாளில் வந்து நடவு எடுத்துடணும். 18 நாளில் மேக்ஸிமம் எடுத்துடணும். குறுகிய கால பயிர்னா, மீடியம் கிளாஸ் பயிர்னா 22 நாள். அதுக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் நடவு நட்டு வரும்போது என்ன ஆகுனா பயிர் வந்து கிளைக்காது, பயிர் கிளைக்காது, பயிர் எந்திரிக்காது. அதிகமாக நீங்கள் உரம் கொடுக்க கொடுக்க வந்து பயிர் அப்படியே தான் இருக்கும், சீக்கிரமாகவே பூ பூத்துரும். அதனால் வந்து உங்களுக்கு மகசூல் வந்து ரொம்ப குறையிரும். அதனால் வந்து நாற்று எந்த ஒரு விஷயம்னாலும் நாற்றை கரெக்டான டயத்தில் வந்து பிடுங்கி நடுறது மிக முக்கியமானது. இப்போ நாற்று எப்படி நடணும், எத்தனை நாற்று விடணும் அப்படின்ற பற்றிலாம் நான் தனியாக வந்து நாற்றங்கால் பராமரிப்புனே ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
அன்பான விவசாய பெருமக்களே, அந்த வீடியோவை நீங்கள் போய் பாருங்கள். அதுக்கடுத்து வந்து களை நிர்வாகம் நாற்றங்காலில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ 2 நாளைக்கு கழித்து நீங்கள் களை பிடுங்க போகிறீங்க, நாற்று நட போகிறீங்கன்னா 10 மில்லி பைஸ் பீரிபாக் சோடியம், அதாவது நாமினி கோல்டுன்னு எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கீங்க. நாமினி கோல்டு பிஐ கம்பெனியில் இருக்கும். அதை வாங்கி நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா தப்பு நெல்லும்பாங்க, நெல் மாதிரியே இருக்கும். அது வந்து நமக்கு தெரியாது, பிடுங்கி நடும்போது தான் தெரியும். அப்போ இது வந்து காலையில் அடிச்சிங்கன்னா சாயந்தரத்துக்குள்ளே அந்த தப்பு நெல்லாம் வாட ஆரம்பிச்சிடும். அப்போ 2 நாள் கழித்து மறுநாள் எல்லா தப்பு நெல்லும் வாடிடும். அப்போ நீங்கள் பிடுங்கி நடும்போது நீங்கள் அந்த வாடினதெல்லாம் விட்டுறணும். வாடதெல்லாம் விட்டுட்டு நல்ல நெல்லை மட்டும் பிடுங்கி நடும்போது நம்ம வந்து இங்கேயே களை கட்டுப்பாடை வந்து 50% களைகளை வந்து நம்ம இங்கேயே கட்டுப்படுத்திடலாம். ஸோ குறைவான இடத்துல இருக்கும்போதே நாற்றுலேயே நம்ம களைகளை கட்டுப்படுத்திட்டோம்னா நீங்கள் நாற்றுலேருந்து மெயின் ஃபீல்டுக்கு போகும்போது களைகளோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிரும். நீங்கள் வந்து தேவையில்லாமல் களையை நடவு செய்ய தேவையில்லை. அதனால் ரொம்ப முக்கியமாக நடவு செய்யக்கூடிய விளையாடல் வந்து நடவுக்கு 2 நாளைக்கு முன்னாடி 10 மில்லி போதும். நீங்கள் போய் மெயின் ஃபீல்டில் போனீங்கன்னா 200 மில்லி அடிக்கணும். அதுக்கு வெறும் 10 மில்லியில் வந்து நாற்றுல வந்து நம்ம இதை கட்டுப்படுத்திடலாம். ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ நடவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடவு நட்டோம். நடவு நட்ட பிறகு என்னது பார்க்கணும், 3வது நாளில் வந்து நம்ம களைக்கொல்லி போட்டுருவோம். 3வது நாள் வந்து நம்ம ப்ரீ எமர்ஜென்சினா வந்து பூட்டோ கலரோ பிரிட்டிலா கலரோ ஏதோ போட்டுருவோம். அதுக்கு தனி வீடியோ இருக்குது. 15-20 நாளில் அடிக்கக்கூடிய களைக்கொல்லி நம்ம நாமினி கோல்டு மாதிரி அடிச்சுக்கலாம். இப்போ போட்டுட்டு 10 கிலோ ஜிங்க் சல்பேட் கட்டாயமாக போடணும். களைக்கொல்லி போட்டு முடிச்சுட்டு ஜிங்க் சல்பேட் போடலாம். அல்லது மணலில் கலந்தக்கூடிய களைக்கொல்லினா நீங்கள் களைக்கொல்லியை வந்து ஜிங்க் சல்பேட்டோட கலந்து கூட நீங்கள் 3வது நாள் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரிட்டிலா குளார் ப்ரீ எமர்ஜென்சி, அதாவது களை முளைக்கிறதுக்கு முன்னாடி உள்ள களைக்கொல்லி வந்து பிரிட்டிலா குளார்னு இருக்கும். பிரிட்டிலா குளோர் 500 மில்லி. இது தனியாக வீடியோ இருக்குங்க, பார்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் 10 கிலோ ஜிங்க் சல்பேட்டோட கலந்து விதைச்சி விட்டுட்டிங்கன்னா நீங்கள் களை எடுக்கிற செலவு வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். இது 3வது நாளில். ஓகேங்களா? அடுத்து முதல் உரம் போடுறது வந்து ஒரு 10 நாளில் போடுவீங்க இல்லையா? முதல் உரம் 10 நாள்லையோ 12 நாள்லையோ பயிரை பொறுத்த வரைக்கும் 10வது நாள்னு வச்சுக்குவோம். 10வது நாள் முதல் உரம் போடுறது என்ன போடணும்னா அரை மூட்டை யூரியா போடணுங்க. அரை மூட்டை யூரியா போடணும். ஒரு மூட்டை எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போடணும். சூப்பர் ஒரு மூட்டை. அடுத்து 4 கிலோ வேம் பூஞ்சானம் போடணுங்க. இது வந்து கோல்டு அப்படின்ற பேரில் கிடைக்கும். நிர்மல் கம்பெனியில் இருக்குங்க. நான் படம் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அது 4 கிலோ பக்கெட் வந்து நீங்கள் வாங்கி அதை போட்டுக்கலாம். இந்த உரத்தோட கலந்து போட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து இந்த வேம் வந்து மிக தரமான வேமுங்க. ஸ்போர்ட்ஸ் கவுண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் இந்த வேமை போட்டிங்கன்னா உங்களுக்கு போடக்கூடிய உரங்களையெல்லாம் நல்லா எடுத்து கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ மொதல் உரம் போடும்போது நம்ம பொட்டாஸ் தேவையில்லை, வெறும் யூரியாவும் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டும் போட்டால் போதும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து 45வது நாளில் வந்து நீங்கள் ரெண்டாவது உரம் போடணும். ரெண்டாவது உரம் போடும்போது வந்து திருப்பி வந்து அரை மூட்டை யூரியா சேர்த்துக்கிறணும். ஓகேங்களா? அரை மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் சேர்த்துக்கிறணும். இங்கே வந்து MOP muriate of potash வந்து அரை மூட்டை இங்கே சேர்த்துக்கிறணும். ஓகேங்களா? அது கூட வந்து தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு மூட்டை சிஎம்எஸ், கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர், அதாவது இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்காக சினா கால்சியம், எம்முனா மெக்னீசியம், எஸ்ஸுனா சல்ஃபர். இது வந்து இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள். இது வந்து நமக்கு தேவைதாங்க. இதையும் ஒரு மூட்டை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? 45 நாள். இந்த சிஎம்எஸ் பற்றியும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் சிஎம்எஸ் அப்படின்னு போட்டாவே நம்ம இது வீடியோவில் வரும். அதை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து பூ வரும்போது என்ன மருந்து அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பூ வரும்போது நீங்கள் சுத்தமாக யூரியாவை குறைச்சிடணும். யூரியாவை குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக வந்து ஒரு மூட்டை அமோனியம் சல்பேட் போடணும். எதுக்குன்னா வந்து பூ வரும்போது நீங்கள் யூரியா போட்டீங்கன்னா ரொம்ப கருப்பு அடிச்சிரும். அப்புறம் வந்து எல்லாமே சலசலத்து போயிடும். யூரியானால அது வந்து வெயிட் மணி வந்து வெயிட் வைக்காது. அதனால் அமோனியம் சல்பேட் தான் ரொம்ப போடணும். அரை மூடை வந்து எம்ஓபி பொட்டாஸ் போட்டுக்கணும். ஓகேங்களா? இதை தவிர வேறு எந்த உரமும் தேவையில்லை. அதிகப்படியாக நிறைய உரங்கள் போட்டுனா காசு தான் வேஸ்ட்டு. நம்ம போடக்கூடிய உரங்கள் வந்து மண்ணுலையும் தண்ணியிலையும் கலந்து வெட்டியாக போயிடுங்க. இது வந்து பூ வரும்போது இந்த 3 உரம் போட்டிங்கனாவே உங்களுக்கு போதுமானதுங்க. 10வது நாளில் ஒரு உரம், 45வது நாள் ஒரு உரம், அப்புறம் பூக்கும்போது ஒரு உரம். இப்போ பூ வந்தவுடனே வந்து புகையான் வரும் முக்கியமாக. அதுக்கடுத்து நெல் பழ நோய் வரும். டீலக்ஸ்லனா நெல் பழ நோய் வரும். அதுக்கடுத்து குலை நோய் வரும். இதுக்கு எல்லாத்துக்குமே நான் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டாவது அதாவது நெல் பாலிஸ்க்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நெல் பாலிஸாக வர்றதுக்குன்னு அதை போய் பார்த்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். இப்போ நேரடி நெல் வயல் வச்சாலும் இதே தாங்க. நேரடி நெல்னா விதைச்சி ஒரு 15 நாள் கழித்து களைக்கொல்லி அடிப்பீங்க. 15 நாள் கழித்து களைக்கொல்லி வந்து நேரடி நெல் விதைப்பில் போடுவீங்க. அப்போ களைக்கொல்லி அடித்தோடனே என்ன பண்ணால் நல்லா மஞ்சள் இலையெல்லாம் வந்து மஞ்சளாகி உட்காரும், செடி உட்காரும் களைக்கொல்லி அடித்தோடனே. அப்போ என்ன பண்ணாங்கன்னா வந்து ஒரு 15 கிலோ மணலில் வந்து 15 கிலோ மணல், 10 கிலோ ஜிங்க் சல்பேட்டு, இது ரெண்டையும் கலந்து நீங்கள் நல்லா வந்து விரைய விட்டுறணும். அப்போ போகும்போது அப்போ 2 நாளில் வந்து நல்லா பசுமை அடிக்க ஆரம்பிச்சிடும், பச்சை கட்ட ஆரம்பிச்சிடும். பச்சை கட்டி ஆரம்பித்தோடனே அடுத்து அதிலிருந்து ஒரு 7 நாள் கழித்து நம்ம அதே மாதிரி தான் அரை கிலோ யூரியா, சாரி அரை மூட்டை யூரியா, ஒரு மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டு, 4 கிலோ வந்து வேம் பக்கெட்டு நிர்மல் சீடில் இருக்குங்க. ரைசோமிக்கான்னு சொல்லுவாங்க, ரைசோமிக்கா சோமிக்கா. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 7 நாட்கள் கழித்து சொல்லிட்டுனா, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 20-25 நாள் கழித்து அதே வந்து அரை மூடை யூரியா, அரை மூடை MOP, ஒரு மூடை கால்சியம் மக்னீசியம் சல்பேட் CMS போடணுங்க. அதுக்கப்புறம் பூ பூக்கும்போது மூணாவது உரம் அரை மூடை மியூரேட் ஆஃப் பொட்டாஸ், ஒரு மூடை அமோனியம் சல்பேட். ஓகேங்களா? இந்த உரம் தான் தேவைங்க. இந்த 3 உரம் நீங்கள் நடவு நட்டாலும் அந்த 3 உரம் போட்டுக்கிறணும். நேரடி நெல் விதைவுனாலும் 3 உரம் போட்டுக்கணும். இந்த டைம் தான் வித்தியாசம். நேரடி நெல் விதைனா கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா களை முளைச்சி வந்து பயிர் வந்து களைக்கொல்லி அடித்த பிறகு கொஞ்சம் லேட் ஆகும் மொதல் உரம் போடுறதுக்கு. ரெண்டாவது உரம் அதுலேருந்து ஒரு 30 நாள் கழித்து போட்டுக்கலாம். மூணாவது உரம் கரெக்டாக பூ பூக்கும்போது போட்டுக்கோங்க. இந்த நடைமுறைகளை வந்து நீங்கள் கையாண்டீங்கன்னா குறைந்த செலவில் வந்து அதிக மகசூல் எடுக்கலாம். இது தவிர வந்து பூச்சி நோய் தாக்குதலுக்கு நம்ம தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். வேணும் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்டு கிளியரன்ஸ் இருந்துச்சுன்னா 9443358494 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து குரல் பதிவு கொடுங்க. உங்கள் பயிரில் ஃபோட்டோஸும் எடுத்து போடுங்க. தேவையான தகவல்களை நமக்கு பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.